குவைத் உள்துறை அமைச்சகத்தின் எச்சரிக்கை, இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த குவைத்தில் 60 கிலோ போதைப் பொருள் பறிமுதல், எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒருவர் கைது. அடுத்து குவைத் 7வது ரிங் ரோட்டில் ஏற்பட்ட சாலை விபத்தில் 2 பேர் பலி, 5 பேர் படுகாயம். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் போக்குவரத்து நெரிசலை உருவாக்கும் வகையில் பொது ஒழுக்கத்திற்கு முரணான எந்தவித கொண்டாட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வெளிநாட்டினர் உடனடியாக குவைத்திலிருந்து நாடு கடத்தப்படுவார்கள் என குவைத் உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்தகைய கொண்டாட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் எந்த வெளிநாட்டவர்களுக்கும் எதிராகவும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என குவைத் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் போதைப் பொருள் கட்டுப்பாட்டுத்துறை சுமார் 60 கிலோகிராம் ஹாசிஸ் எனும் போதைப் பொருள் வைத்திருந்த எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் 7வது ரிங் ரோட்டில் கடந்த சனிக்கிழமை மாலை மணல் அள்ளும் லாரியும் குப்பை லாரியும் மோதி கொண்டதில் இருவர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் 5 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.